Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். உபாகமம் 28வது அதிகாரம் 1வது வசனத்துல கடைசியாக இப்படி சொல்லுகிறது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென். இன்றைக்கு பல பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு தோய்ந்து போவதற்கும் தோல்வியாய் இருப்பதற்கும் என்ன காரணம் தெரியுங்களா? அவர்கள் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்காததுனால. இன்னைக்கு உலகத்துல அநேக சத்தங்கள் உண்டு. ஆனா நம்ம யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோங்கிறது தான் ரொம்ப அவசியம். உலகத்துல பிசாசானவன் நிறைய காரியங்களை, நிறைய அவமாக்குகிற, நிறைய தோல்வியை உண்டு பண்ணுகிற இப்படிப்பட்ட செயல்களை அவன் விதிக்கிறவனாய் அவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இவைகள் மத்தியில ஆண்டவருடைய சத்தம் ஒன்று இருக்கிறது. நீங்க ஆண்டவருடைய சத்தத்திற்கு நீங்க செவி சாய்ப்பீங்கன்னு சொன்னா, அதுதான் சொல்லுது வேதத்துல, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லுகிறது. நீங்க அவருடைய சத்தத்துக்கு செவி சாய்ப்பீங்கன்னா உங்களை எந்த பிசாசானமும் மேற்கொள்ள முடியாது, எந்த தோல்வியும் மேற்கொள்ள முடியாது, எந்த அழுகையும் மேற்கொள்ள முடியாது. அவர் மரணத்தை ஜெயித்தவராய் இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது, சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன். கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஆனால் அதுக்கு நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? அவருடைய சத்தத்திற்கு, அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய கட்டளைகளுக்கு நாம செவி கொடுத்து கீழ்ப்படிந்தவர்களா இருக்கும் பட்சத்துல ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஸ்தானத்தை அவர் உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, நீங்கள் அவருடைய சத்தத்துக்கு செவி சாயுங்க. கர்த்தர் உங்களை மேன்மேலும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.